TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றார் தந்தை பெரியார். இன்றைய காணொளி தந்தை பெரியாரின் சிறப்பு பெயர்கள். தந்தை பெரியார், பெரியார், வைக்கம் வீரர், சமூக முரண்களை எதிர்த்தவர், தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர், சிறைப்பறவை, ஈரோட்டுச் சிங்கம், சுயமரியாதைச் சுடர், பெண்ணினப் போர் முரசு, வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், தெற்காசியாவின் சாக் தொலைநோக்கு பார்வை உடையவர், மூடக்கருத்துக்களை முட்டறுத்தவர், பெண்களே சமூகத்தின் கண்கள் என கருதியவர், மரியாதையையும் சுய மரியாதையையும் தம் இரு கண்கள் போல கருதியவர், பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டவர் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்.